எல்லாருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. என்னடா இடுக்கில் நின்றுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், நம்ம இந்த வெதருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கெலாம் நல்ல சளி பிடிச்சிடும். ஸோ அதை பர்ஃபெக்டாக நீக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தூதுவளை இருக்குது. தூதுவளையில யாராவது பார்த்துருக்கீங்களா? இங்கே வாங்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் தூதுவளை இலை. இந்த இலைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இப்படி முள்ளு முள்ளாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே இந்த செடி ஃபுல்லாகவே இதுதான். இந்த செடி இந்த செடி ஃபுல்லாகவே முள்ளு முள்ளாக இருக்கும். ரோஜா முள்ளு மாதிரி தெரியுது உங்களுக்கு? எஸ். இப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா பொரித்து இதில் ஒரு ரசம் வச்சு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும். இது எல்லாமே தூதுவளை இலை தான். இங்கே பாருங்கள், இலை வந்து இந்த ஷேப்பில் தான் இப்படி தான் இருக்குது இலை. பாருங்கள், இது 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 எல்லாமே தூதுவளை இலை தான். ஸோ இந்த இலையை பொரித்து நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ரசம் வைக்கலாம். இந்த குளிர்காலத்துக்கு சளியை வந்து சரி செய்யறதுக்கு நம்ம தூதுவளையால் பொரித்தோம். அதுக்காக வந்து இந்த ரசம் வைக்கிறதுக்கான தேவையான பொருள் பூண்டு ஒரு ஏழு எட்டு பூண்டு கட் பண்ணியிருக்கேன். சீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி வந்து ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அஞ்சு வரமிளகா, புளி, இது வந்து வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இது தாளிக்கும் போது தான் யூஸ் பண்ணும். அது போக பெருங்காயத்தூள். நம்ம பொரித்து க்ளீன் பண்ணி வச்ச தூதுவளை இலை. வாங்க இதை வச்சு நம்ம ரசம் வச்சிடலாம். இப்போ தூதுவளை ரசம் வைக்கிறதுக்கு மண் சட்டி வச்சுட்டேன். இதில் எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது வதக்கவே இருக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்ச தூதுவளை வந்து ஃபஸ்ட்டு போட்டு எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போ தூதுவளை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டை வதக்கிக்கலாம்.
வரமிளகா, சீரகம், மிளகு, கொத்தமல்லி. இப்போ சீரக மிளகெல்லாம் போட்டோன்னா அதுலேருந்து வர வாசமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். போதும்னு சொல்லி இரு இரு போதும்னு. சீரகம் க கொத்தமல்லி எல்லாம் பூண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட இந்த சைஸ்க்கு கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம அரைச்சிட்டு அந்த தூதுவளை தலையும் வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்து நம்ம ரசம் தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம தூதுவளையெல்லாம் வந்து தூதுவளை அந்த பருப்பெல்லாம் அரைச்சி வச்சு வதக்கி வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதை வச்சு ரசத்தை தாளிச்சிடலாம். மண் சட்டி வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினாவே போதும். வச்சிருங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டேன். நம்ம வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோம், இது இப்படி போட்டுக்கலாம். இது ஃபுல்லாக நல்லா வணங்கணும்னு இல்லை, ஒரு ஒன்று ரெண்டாக வணங்கினா போதும். கருவேப்பிலை, ஏன்னா நம்ம ரசம் வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் கடிக்கிற மாதிரி வரணும். அப்போ தான் அந்த ரசத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள். இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை வதக்கி விட்டோன்னே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த இலையெல்லாம், இதை வந்து இதில் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி விடணும். இப்போ இதில் தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். தண்ணி பாருங்க, நான் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். இது ஊற்றி ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இங்கே பாருங்க, இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொதி வந்தது போதும். இந்த டைமில் நம்ம இறக்கிட்டு நம்ம சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிட்லாம். சளிக்கு சூப்பராக இருக்கும், சளியெல்லாம் பறந்து போயிடும். எல்லாரும் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சாதத்தில் தூதுவளை ரசம் ஊற்றிட்டேன். சுட சுட சாதத்தில் போட்டு இந்த ரெண்டு வெங்காயத்தையும் வச்சு காரமாக இருக்கு. எனக்கே சளி இருக்கு கொஞ்சம். நான் நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. எல்லாரும் கண்டிப்பாக தூதுவளை ரசம் ட்ரை பண்ணுங்க. Thank you.